அதிமுகவோட அட்மின் சரியில்லைன்னு தான் இப்போ இவர் வெளியே வந்திருக்கார். ரொம்ப அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் sengottaiyan அவர்கள் வெளியே வந்த ரீசன் கூட அதுதான் சொன்னார். இங்கே ஒற்றுமை இல்லை, நீங்கள் போனவங்களெல்லாம் விட்டுறீங்க, உங்களோட சுய லாபத்துக்காக மற்றவங்களை விட்டுறீங்கன்ற மாதிரி தான் சொல்லி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. பட் இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அட்மின் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் விஜய் அண்ணா இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றத்துக்காக அவங்களாம் ஒன்று சேர்ந்து இவங்க விட்டு கொடுத்து போகிற சினாரியோலலாம் டிவிகே இல்லை. ஸோ டிவிகே உள்ள, அதாவது தமிழக வெற்றி கழகம் உருவான கதையை வந்து ஒரு மாற்றத்தை மக்களுக்கு தரணும்னு சொல்லி தான் திரும்பவும் அவங்க போயிட்டு அதிமுக கூடயோ இல்லை மற்ற கட்சிகளோட கூட்டணி அவங்க வைக்க மாட்டாங்க. விஜய் அண்ணா தலைமையில தான் இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி விட்டு கொடுத்து போகிற அந்த சினாரியோ இங்கே கிடையவே கிடையாது. டெஃபினட்டாக இது வந்து விஜய் அண்ணாக்கு நீங்கள் ஆபத்துன்னு சொல்ல வர்றது வந்து எங்களுக்கு புரியுது. என்ன ரீசன்னா, எல்லாரும் திருச்சி வந்து dmk கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதான உண்மை, நிதர்சனமான உண்மை அதுதான். ஏன்னா எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. மக்களோட மனசுலேயும் அதை உடைக்கணுன்றது தான் எங்கள் என்ன பண்ணுறாரு, அதை நாங்கள் உடச்சி எறிவோம். இப்படி தான் மதுரைக்கும் சொன்னாங்க. மதுரையில் மாநாடு போடும்போது என்ன சொன்னாங்க, கூட்டம் வராது. அதாவது விஜய் அண்ணா போய் திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால், நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. சப்போஸ் விஜய் அண்ணா அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அங்கே வந்து ஆளும் கட்சிக்கு இது கொடுக்கும். அது எப்பேற்பட்ட கோட்டையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, உடச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்க போகிறாரு அந்த இடத்துல. ஸோ 2 மாநாடு நடந்ததுக்குமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது மாநாடு முடிஞ்சு ஒரு 10-12 நாள் ஆயிடுச்சு. இந்த 12 நாள் நிறைய பேர் தூங்கலை. எல்லாருமே வந்து தூக்கம் இல்லாமல் எல்லாருமே இன்னுமே வந்து விஜயண்ணா வீட்டு வாசப்படியில் போய் நிற்கிறது. எல்லாருமே சொல்கிறேன், பொதுவாக ஊடகங்களையும் சொல்கிறேன், மினிஸ்டரோட ஸ்பை வேலை பார்க்குறவங்க எல்லாரையுமே சேர்த்து சொல்கிறேன். நான் யாரையும் வந்து தப்பாவோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு ஆபாச வார்த்தைகளை சொல்லியோ, ஏன்னா சின்ன வார்த்தையை சொன்னதுக்கே ஆபாச வார்த்தைகள்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எதுவும் இல்லாமல் இந்த 10 நாளாகவே வந்து யாருக்கும் தூக்கம் இல்லை. ஐயோ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, அதுக்குள்ளே இப்போ எதிர்கட்சியிலேருந்து பில்லர்ஸ்லாம் உடைய ஆரம்பிச்சிச்சு. இது இன்னும் பயம் யாருக்கு அதிகமாக வரும்னா, சும்மா ஏனோ தானோன்னு எல்லாருமே வந்து வீட்டில் இருக்காரு, 20 நாள் ஆயிடுச்சு வெளியே வரல அப்படின்னு சும்மா வெளியே சொல்லிட்டு இருக்காங்களோ. 4 வருஷமாக ஆட்சி செஞ்சவங்க ஏன் வெளியே வருதுன்னு கேட்கவே இல்லை. இது வரைக்கும் யாருமே கேட்கல. 4 வருஷமாக ஆட்சி செஞ்சாங்க, இது வரைக்கும் யாரும் கேட்கல. நேற்று கட்சி ஆரம்பித்தவர் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் வெளியே வரல, ஏன் இதுக்கு குரல் கொடுக்கல, அவர் ஹோம் ஒர்க் பண்ணுறாரு. 2026 ஒரு
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு gokul அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ 2026 தேர்தலுக்கு உண்டான கூட்டணி குழப்பங்கள் ஆரம்பிச்சாச்சு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்போது ஏடிஎம்கேவில் அது ரொம்ப கிளியர் கட்டாகவே தெரியுது. சீனியர் அமைச்சர்களுடைய பொதுச் செயலாளருக்கும் சீனியர் அமைச்சர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த முரண்கள் டிஎம்கேவில் பார்த்தோன்னா ரொம்ப டீசெண்டாக தான் தெரியுது. எந்த விதமான சலசலப்புகள் எதுவும் இல்லை. ஒருவேளை தலைவர் ஊரில் இல்லாதனால அந்த மாதிரியான அமைதியாக என்ன அப்படிங்கிறதும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. இந்த குழப்பங்கள் டிவிகேவிற்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமைய போகுது? ஏன்னா இங்கே உடஞ்சவங்க, இங்கேருந்து வெளியில் வந்தவங்க ஏதாவது டிவிகே பக்கம் எதுவும் எதிர்பார்க்கலாமா எப்படி?
இல்லை, ஆக்சுவலாக இப்போது இது வந்து எதிர்பார்க்குறத விட நீங்கள் சொன்னது உண்மைதான். ஸோ பெரிய பெரிய ஒரு பில்டிங்லேருந்து பில்லர்லாம் விழ ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு பெரிய பில்டிங்லேருந்து ஒரு ஒரு பில்லராக விழ ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் கல் ஒரு ஒரு கல்லும் விழ ஆரம்பிச்சிடும். ஸோ எதிர்கட்சி, அதாவது எதிர்கட்சியாக இருக்கிற இப்போது அதிமுகவோட ஸ்ட்ரென்த் என்னன்றது இப்போ நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்சிச்சு. சலசலப்பு உருவாயிருச்சு. டிஎம்கேலையும் உள்ளேயும் இருக்குது, நிறைய சலசலப்புகள் உள்ளே போயிட்டுருக்கு, இன்னும் வந்து வெளியே வரல. நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தலைவர் இல்லாததுனாலையும் இருக்கலாம், முதல்வர் அவர் இல்லைன்றதுனாலையும் ஒரு ரீசனாக இருக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இனிமேல் போக போக தான் தெரிய போகுது. ஸோ இதோட தாக்கம் இருந்தாலும் இல்லைனாலுமே தவெகவோட கூட்டணி வெற்றி பெறும்ன்றது வந்து 2026 எல்லாருக்குமே உறுதியாயிடுச்சு. என்ன ரீசன் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, மற்ற அரசியல் கட்சியிலேருந்து வெளியே வரவங்களோட வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரை எதிர்பார்க்கும்போது உள்ளே இருக்க உள்ள இப்போ நான் வந்து ஒரு இதில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு கம்பெனியில் இருக்கீங்க, அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வெளியே வர பார்ப்போம். ஸோ அதுதான் இப்போ இங்கே நடந்துகிட்ருக்கு. இது வந்து தவெகவுக்கு ஆதரவாக வரும்னா வரும், வரும் காலத்தில் கண்டிப்பாக இது ஒரு இதுவாக கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் எதிர்பார்க்கலாம் நம்ம.
ஓகே, அப்போ அங்கேருந்து வெளியில் வந்த ஆட்கள் டிவிகே பக்கம் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறையா சேஞ்சஸ் இருக்குது சார். இப்போது அதான் சொல்லிட்டல, இப்போது உங்கள் அதிமுகவோட அட்மின் சரியில்லைன்னு தான் இப்போ இவர் வெளியே வந்திருக்கார். நம்ம அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அவர் sengottaiyan அவர்கள் வெளியே வந்த ரீசன் கூட அதுதான் சொன்னார். இங்கே ஒற்றுமை இல்லை, நீங்கள் போனவங்களெல்லாம் விட்டுறீங்க, உங்களோட சுய லாபத்துக்காக மற்றவங்களை விட்டுறீங்கன்ற மாதிரி தான் சொல்லி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. பட் இதை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அட்மின் ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர் விஜய் அண்ணா இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாற்றத்துக்காக அவங்களாம் ஒன்று சேர்ந்து வரலாம் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம்.
இந்த சுச்சுவேஷன் டிவிகே பயன்படுத்திக்கும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியுது. ஆனால் டிவிகேவினுடைய தேர்தல் வியூகம் வந்து கடைசி நேரத்தில் எதுவும் சேஞ்ச் ஆகிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா, இதை விட்டு கொடுக்கறது அப்படின்ட்டு? விஜயகாந்த் அவர்களுக்கு 2011 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர், இவங்க எம்எல்ஏ சீட்டோட நின்றுக்கிட்டாங்க. அப்படி நின்றுக்கிட்டதுனால எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு இடம் கிடைச்சது. 29 சீட்டு, 41க்கு 29 சீட்டு கிடைச்சது. இப்போது அந்த மாதிரியான ஒரு இடத்துல டிவிகே இருந்துக்கிட்டு செயல்பட போதா, கடைசி நேரத்தில் மாறும் அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்குறேன். இல்லை இப்போ இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் கடைசி வரைக்குமா?
இல்லை, கண்டிப்பாக மாறாது. என்ன ரீசன்னா, இவங்க விட்டு கொடுத்து போகிற சினாரியோலலாம் டிவிகே இல்லை. ஸோ டிவிகே உள்ள, அதாவது தமிழக வெற்றி கழகம் உருவான கதையை வந்து ஒரு மாற்றத்தை மக்களுக்கு தரணும்னு சொல்லி தான் திரும்பவும் அவங்க போயிட்டு அதிமுக கூடயோ இல்லை மற்ற கட்சிகளோட கூட்டணி அவங்க வைக்க மாட்டாங்க. விஜய் அண்ணா தலைமையில் தான் இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி விட்டு கொடுத்து போகிற அந்த சினாரியோ இங்கே கிடையவே கிடையாது. டெஃபினட்டாக இது வந்து விஜய் அண்ணாவோட கூட்டணியில் வேணால் வந்து இணைஞ்சிப்பாங்களோ சார். ஆனால் அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி விட்டு கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் ஆட்சியில் உட்காருங்க அப்படின்ற அந்த அந்த கான்செப்டே இருக்காது. அது இது முற்றிலும் ரொம்ப தவறு.
இன்னொரு ஒரு விஷயம், செப்டம்பர் 13ஆம் தேதி சுற்றுப்பயணம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறத தகவல் கிடைச்சிருக்கு. அது திருச்சியிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த தகவல் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பற்றி இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கல. இப்போ வந்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தோன்னா செப்டம்பர் 13 திருச்சியில் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறதான் வந்து சொல்லப்படுது. திருச்சி அப்படிங்கிறது திமுக அதிமுக ரெண்டுமே சொல்லலாம். டெல்டா அப்படிங்கிறது அந்த இரு கட்சிகளினுடைய ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த சுற்றுப்பயணம் அங்கேருந்து தொடங்குவதற்கு சாதகமாகவும் அமைது, அதே நேரத்தில் ஆபத்துகளும் இருக்குது. எப்படி பார்க்கறது?
சரி, நீங்கள் ஆபத்துன்னு சொல்ல வர்றது வந்து எங்களுக்கு புரியுது. என்ன ரீசன்னா, எல்லாரும் திருச்சி வந்து dmk கோட்டைன்னு சொல்லுவாங்க. இதானே உண்மை, நிதர்சனமான உண்மை அதுதான். ஏன்னா எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. மக்களோட மனசுலேயும் அதை உடைக்கணுன்றது தான் எங்கள் என்ன பண்ணுறாரு. அதை நாங்கள் உடச்சி எறிவோம். இப்படி தான் மதுரைக்கும் சொன்னாங்க. மதுரையில் மாநாடு போடும்போது என்ன சொன்னாங்க, கூட்டம் வராது, கூட்டம் சேராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை மாற்றி அந்த கூட்டத்தை காமிச்சு அந்த ஒரு உண்மையை இல்லைன்னு அப்படின்னு, அதாவது அந்த ஒரு பின்பத்தை இல்லைன்னு உடைச்சிட்டார். ஸோ அதே தான் இப்போ இங்கேயும் நடக்குது. இப்போ திருச்சி அப்படின்னு சொல்கிறது வந்து இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. தவெக சைட்லேருந்து எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஏதோ வெளியே ஒரு கருத்து கணிப்பில் வச்சு சொல்கிறாங்க. அப்படி அவர் திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறதா இருந்தாலுமே நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய இடைஞ்சல் வரும். மாநாடுக்கு வராத இடைஞ்சல்கள் கிடையாது. அந்த மாதிரி இதுக்கும் வரலாம். பர்மிஷன் கிடைக்காது, இவ்வளோ நேரம் தான் பேசணும், இவ்வளோ நிமிஷம் தான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறையா ஒரு இடைஞ்சல் கொடுப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல டெல்டா மாவட்டங்கள் இருக்கும்போது இப்போ இருக்க டெல்டா மாவட்டத்தில் இருக்க மக்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்குன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதாவது விஜய் அண்ணா போய் திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால், நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. சப்போஸ் விஜய் அண்ணா அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அங்கே வந்து ஆளும் கட்சிக்கு இது கொடுக்கும். அது எப்பேற்பட்ட கோட்டையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, உடச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்க போகிறாரு அந்த இடத்துல.
டிஎம்கேவினுடைய கோட்டை அப்படின்ட்டு வந்து சொல்கிறோம். அங்கே டிஎம்கேவினுடைய எந்த அமைச்சர் இருக்காரு அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆபத்துகள் அப்படிங்கிறத பற்றி எதுவுமே சொல்லலையே.
சார், ஆபத்துனா என்ன ஆபத்துன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அதை தான் சொல்லிட்டேன் இல்லையா? அதாவது அந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் கொடுப்பாங்க, என்ன, அதாவது ஒரு பர்மிஷன் வாங்குறதுலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பர்மிஷன் கேட்க போகிறாங்கன்னா ஒரு பர்மிஷன் கொடுக்கறதுக்கு எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சும்மா அப்படி போய் கேட்டவுடனே லெட்டர் பேட் எடுத்துன்னு போய் கொடுத்தனே கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இங்கே சொல்கிற மாதிரி அங்கே இருக்க மினிஸ்டர், அங்கே இருக்க அமைச்சர் எப்பேற்பட்டவன்றது எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் நெஞ்ச இடைஞ்சல் கண்டிப்பாக தரமாட்டேன், அது அளவுக்கு மீறி தான் கொடுக்க போகிறாரு. இதையும் தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல போகிறோன்ற இதில் தான், சுற்றுப்பயணத்தில் என்ன சொல்ல போகிறோன்ற இதில் தான் வந்து விஜய் அண்ணா அவ்வளோ ஒரு ஆர்வமாக இப்போ இருக்கிறார். இப்போது இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு 2 மாநாடு நடந்துச்சு. ஸோ 2 மாநாடு நடந்ததுக்குமே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது மாநாடு முடிஞ்சு ஒரு 10-12 நாள் ஆயிடுச்சு. இந்த 12 நாள் நிறைய பேர் தூங்கலை. எல்லாருமே வந்து தூக்கம் இல்லாமல் எல்லாருமே இன்னுமே வந்து விஜயண்ணா வீட்டு வாசப்படியில் போய் நிற்கிறது. எல்லாருமே சொல்கிறேன், பொதுவாக ஊடகங்களையும் சொல்கிறேன், மினிஸ்டரோட ஸ்பை வேலை பார்க்குறவங்க எல்லாரையுமே சேர்த்து சொல்கிறேன். நான் யாரையும் வந்து தப்பாவோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு ஆபாச வார்த்தைகளை சொல்லியோ, ஏன்னா சின்ன வார்த்தையை சொன்னதுக்கே ஆபாச வார்த்தைகள்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எதுவும் இல்லாமல் இந்த 10 நாளாகவே வந்து யாருக்கும் தூக்கம் இல்லை. ஐயோ என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, அதுக்குள்ளே இப்போ எதிர்கட்சியிலேருந்து பில்லர்ஸ்லாம் உடைய ஆரம்பிச்சிச்சு. இது இன்னும் பயம் யாருக்கு அதிகமாக வரும்னா ஆளும் கட்சிக்கு தான் போய் உட்காரும். இந்த சுற்றுப்பயணம் 102 நாள் சொல்லியிருக்காரு. இந்த 102 நாளில் இன்னும் மெடிக்கல் ஷாப்பில் வந்து தூக்கு மாத்திரை அதிகமாகும், அதாவது வியாபாரம், தூக்கு மாத்திரையோட வியாபாரம் அதிகமாகும். இன்னும் தூக்கம் இல்லாமல் இன்னும் யார் யார் எப்படி இருக்க போகிறாங்க, எத்தனை பேர் நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக போகிறாங்க, நம்ம போக போக பார்க்க போகிறோம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஆட்கள் விலை போகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பாகவே நடக்கும். அதுவும் புதுசாக ஒரு கட்சி டிஎம்கே ஏடிஎம்கேக்குள்ளே வருது அப்படின்னா அது விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே நடந்தது. அதுதான் அவருடைய உடல்நலம் கெட்டு போகிறதுக்கு உண்டான காரணமாகவுமே அமைஞ்சது. இங்கே அந்த மாதிரியான எதுவும் வாய்ப்புகள் அமையுமா? ஏன்னா இப்போவே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த தொண்டர்கள் வந்து அப்படியே வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணாங்க, இந்த பகுதியில் இருக்க டிவிகே தொண்டர்கள் அப்படியே இங்கே போனாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுதில்லை. அதை பற்றி கேட்க வர்றேன்.
நான் இப்போது இது நீங்கள் நல்ல கொஸ்டின் பிரதர். இது ஆக்சுவலாக ஏன்னு சொல்கிறேன்னா, தேமுதிகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய பலவீனமாக அப்போது 2011ம் சரி 2016மே சரி இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளால் வந்ததுனால நிறைய பிரச்சனைகள் சந்திச்சிருக்காங்க. அப்போது வந்து தேமுதிக அவர்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து டிசிஷன் சொல்கிற இடத்துல இருந்தாங்க. அதாவது டிசைடிங் அத்தாரிட்டின்றது வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருந்தாங்க. பட் இங்கே தமிழக வெற்றி கழகத்தில் டிசைடிங் அத்தாரிட்டி ஒருத்தர் தான், அதாவது தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். இதில் எத்தனை பேர் வந்தாலுமே அவர் எங்கே வைக்கணுன்றது அவருக்கு தெரியும். ரீசன் என்னன்னு சொல்கிறேன்னா, இவர் வந்து நலத்திட்டங்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக பண்ணிட்டு வர்றார். சும்மா நேற்று பண்ணலை, இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் மட்டும் பண்ணலை. இவர் விஜயா இப்போ நடிகராக இருக்கும் பொழுது இவர் வந்து நிறையா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 30-32 வருஷமாக இவர் வந்து நலத்திட்டங்கள் பண்ணிட்டு இருக்காரு. யார் யாருக்கு எப்படி யார்கிட்ட கொடுத்தா இது போய் சேருன்றது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கார் விஜயன் அவர்கள். ஸோ இதில் நீங்கள் சொல்கிற மாதிரி வெளியேருந்து வர எல்லாருக்கிட்டையும் அவர் ஆலோசனை கேட்க மாட்டார். The one man army, அவர் ஒண்டி தான். அவர் ஒண்டி, அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அவரோட மனசுக்கு எது சரின்னு படுதோ அவர் எடுப்பார். ஆனால் அவர் வந்து ரொம்ப தெளிவாக எடுப்பார். விஜயானா வந்து சும்மா வா வா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிற ஆள் கிடையாது. நின்று நிதானமாக யோசித்து பொறுமையாக என்ன கமெண்ட் வேணால் நீ கூட. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, மாநாடு முடிஞ்சு 20 நாள் ஆயிடுச்சு, வீட்டில் அவர் வீட்டில் உட்காந்து இல்லை, அடுத்தது என்ன பண்ணலாம், சுற்றுப்பயணத்துக்கு என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணலாம், வண்டி ரெடி பண்ணணும், சும்மா கிடையாது. அதுவுமே ஒரு வேலை தான். ஒரு அட்மின்ல இருக்கா, அந்த அட்மின்ல இருக்கவங்க அந்த மேனேஜ்மெண்ட் தானே எல்லாமே பார்க்கும். ஸோ லைக் வண்டி ரெடி பண்ணணும், சுற்றுப்பயணத்துக்கு தேவையான பர்மிஷன் லெட்டர், அதுக்கு என்னென்ன தேவைகள் அது எல்லாத்தையும் அவர் ரெடி பண்ணணும்.
அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பேச போகிறோம், மக்கள்கிட்ட கோரிக்கைகளை எப்படி கேட்க போகிறோம், அந்த கோரிக்கைகளுக்கு எப்படி நம்ம பதில் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் அவர் இன்புட் எடுத்து தான் பண்ணணும். இதெல்லாமே ஒரு ஹோம்ஒர்க் தான். சும்மா ஏனோ தானோன்னு எல்லாருமே வந்து வீட்டில் இருக்காரு, 20 நாள் ஆயிடுச்சு வெளியே வரல அப்படின்னு சும்மா வெளியே சொல்லிட்டு இருக்காங்களோ. 4 வருஷமாக ஆட்சி செஞ்சவங்க ஏன் வெளியே வருதுன்னு கேட்கவே இல்லை. இது வரைக்கும் யாருமே கேட்கல. 4 வருஷமாக ஆட்சி செஞ்சவங்க இது வரைக்கும் யாரும் கேட்கல. நேற்று கட்சி ஆரம்பித்தவர் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் வெளியே வரல, ஏன் இதுக்கு குரல் கொடுக்கல, அவர் ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. 2026 ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு முடிவில் இருக்கார், நம்ம தான் ஆட்சி பிடிக்கிறோம். அதை ஏன் நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் வெளியே வரல, பேசல? அது மாதிரி லைக் இந்த மாதிரி 2026க்கு இந்த சுற்றுப்பயணம் எப்பேற்பட்ட ஒரு மாற்றன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அப்கமிங் டேஸில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம் இது.
அந்த சுற்றுப்பயணத்தில் எந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம்?
சார் அதான் சொன்னல சார், லைக் இப்போது போலீஸ் பர்மிஷனில் இருக்கும், டைமிங்கில் இருக்கும், இந்த டைமிங்கு தான் வரணும், இந்த டைமிங்கில் தான் இருக்கணும்னு போகிற வழி அந்த சாலைகள்லேயும் இருக்கும். அதாவது இந்த வழியில் போகாதீங்க, இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனீங்கன்னா டிராஃபிக் ஆகும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் கண்டிப்பாக இன்னல்கள் கொடுப்பாங்க, கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா மாநாடுலேயே கொடுத்தாங்க, உங்களுக்கே தெரியும், மாநாட்டில் கொடுக்காத இன்னல்களே கிடையாது. அப்போ சுற்றுப்பயணம் 102 நாள் சுத்த போகிறாரு. அந்த 102 நாளுக்கு எத்தனை ஊருக்கு போக போகிறாரு, எத்தனை மாவட்டம், எத்தனை தொகுதி, எத்தனை தெருவுகளுக்கு போக போகிறான்றது விஜயன் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக இன்னல்கள் இருக்கும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.